முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா, எப்படி நீங்க அழைச்சாலும், அப்பா என்றழைத்தாலும் உங்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுடைய குறைகளை நீக்குபவன் தான் நம்முடைய கலியுக கடவுள் கந்த கடவுள். தன்னுடைய தகப்பனுக்கே ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தின் பொருளை எடுத்துரைத்தவர் தான் நம்முடைய அழகர் முருகர். முருகரை வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள் பங்குனி மாதத்தில் மிக முக்கியமான நாள் இன்று. பங்குனி மாதத்தோட தேய்பிறை சஷ்டி இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது முருகனுடைய காலகட்டமாக இருக்குது, முருகனுடைய யுகமாக இருக்குது. எங்கே திரும்பினாலும் முருகர் தான். நீங்கள் யூடியூப்பில் எடுத்தாலும் முருகர் தான், ஃபேஸ்புக்கில் எடுத்தாலும் முருகர் தான், இன்ஸ்டாவில் எடுத்தாலும் முருகர் தான். முருகர் வழிபாடு, முருகரை பற்றிய செய்திகள், முருகரை பற்றிய கோவில்களின் தகவல்கள் அப்படின்னு எந்த பக்கம் திரும்பினாலும் முருகா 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 அப்படின்னு அந்த நாமம் மட்டும்தான் எங்கே பார்த்தாலும் ஒழிச்சிட்டு இருக்குது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த நீக்கமர சக்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் மட்டும்தான். முருகனை வழிபட வேண்டிய மூன்று முக்கிய தினங்கள். வார தினங்கள்ல செவ்வாய், நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், திதின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி. இன்றைய தினம் வந்து பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாள். அதனால் இது வந்து தேய்பிறை சஷ்டி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த தேய்பிறை சஷ்டியில் நம்முடைய பிரச்சனைகள் நீங்குவதற்கு இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை குபேரனுக்கு உரிய நாள். ஸோ அந்த குபேரனுக்கு உரிய நாளில் நம்முடைய பண பிரச்சனை நீங்குவதற்காக, முக்கியமாக மிக முக்கியமாக பணப்பிரச்சனை நீங்குவதற்காக இந்த வழிபாட்டை செய்யலாம். அது மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப புரட்டி போடுவது, நிம்மதி இல்லாமல் ஆக்குவது, உயிரோடு இருந்தாலும் அவர்களை நடைப்பிணமாக ஆக்குவது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய கடன் பிரச்சனை. எல்லாருக்குமே மூன்று விதமான கடன் இருக்குங்க. தேவ கடன், பித்ரு கடன், மனித கடன் அப்படின்னு இருக்கும். தேவ கடன் அப்படிங்கிறது தெய்வத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள். பித்ரு கடன் நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். மனித கடன் மனிதர்களிடம் வாங்கிய கடனை அடைக்காம இன்னைக்கு அவங்க படக்கூடிய கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா முருக கடவுள் தான். ஏன் இப்படி நீங்க அடிச்சு சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் அங்காரகன் என்பவர் அந்த கடனை அடைப்பதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார்.
அந்த செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேர், ஒருத்தர் முருகர், இன்னொருத்தவங்க துர்கை அம்மன். இரண்டு பேருமே செவ்வாய்க்கிழமையில நம்ம வழிபாடு செய்வோம். துர்கை அம்மனை ராகு காலத்தில் மூணு மூணு டு நாலரை எலுமிச்சை விளக்கு போட்டு நம்ம கோவில்களில் வழிபாடு செய்வோம். முருகனுக்கு ஏற்ற தினம் செவ்வாய். நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க, எல்லாமே செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செய்யலாங்க. முருகன் நம்முடைய பிரச்சனையை எப்படியும் தீர்ப்பார், ஒரு நல்ல தீர்வு அதற்கு அளிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் வந்து முருகனை வழிபாடு செய்யலாம். ஆனால் முருகனை வழிபடுபவர்களுக்கு சோதனைகள் நிறையவே வரும். அந்த சோதனைகளில் மனம் தளராமல் முருகனை நீங்கள் நம்பிக்கை இழக்காம உங்கள் மனசுலையும் உங்களுடைய பிரார்த்தனையிலையும் அவனை வந்து நம்ம தொடர்ந்து வழிபட்டு கொண்டுகிட்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு நல்ல தீர்வை முருகக் கடவுள் கொடுப்பார். அந்த வகையில் இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதால உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நியாயம் உங்கள் பக்கம் இருக்குது, எனக்கு வந்து நியாயமான தீர்வு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகக் கடவுளை இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய வழிபாட்டினை நீங்கள் இன்று மாலை நேரத்தில் செய்யலாம். ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த வழிபாடை எப்போ வேணாலும் செய்யலாம். பகல்லையும் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா சஷ்டி திதி இருக்குது. ஸோ வந்து நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணுங்க. அசைவம் சாப்பிட்டோ அல்லது தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க இதை நீங்கள் செய்யாதீங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் தேய்பிரையில் வந்து செய்யக்கூடிய விஷயங்களை செய்யாமல் வளர்பிறையில் நம்ம கேட்க வேண்டிய சில விஷயங்களை செய்யணும்னு சொல்கிறாங்க. அது மிக மிக தவறான ஒரு விஷயம். தேய்பிரையில் நம்முடைய கடன் தேய்ந்து போகணும், நோய் தீரணும், அதுக்கப்புறம் வறுமை தீரணும், உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல் தீரணும், எதிரி தொல்லை தீரணும், வழக்கு தீரணும் அப்படிங்கிறது தான் நம்ம வேண்டிக்கணும். இது வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தான். நீங்கள் வந்து உங்கள் பூஜை ரூமில் அமர்ந்தும் செய்யலாம் அல்லது ஹாலில் அமர்ந்தும் செய்யலாம். பட் விளக்கு ஏற்றி வச்சுட்டு தூபமோ அல்லது அகர்பத்தியோ ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இதை செய்வது தான் நல்லது. நீங்கள் காலையில் குளிச்சிருந்தாலும் இதை செய்வதற்கு முன்பு நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக முகம் கை கால்லாம் அலம்பிட்டு தலைலாம் வாரிட்டு நீங்கள் வந்து ஒரு நேர்மறை எண்ணத்தோட என்னுடைய பிரச்சனைகளில் இருந்து நான் மிக விரைவில் வெளியே வந்துடுவேன், அது என்ன தடையாக இருந்தாலும் சரி, நிலம் சம்பந்தப்பட்ட எந்த வில்லங்கமாக இருந்தாலும் சரி, அது எல்லாம் வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கிளாஸ் டம்ளர் எடுத்திருக்கிறேன். உப்பு போடுறதால மெட்டல் எதுவுமே எடுக்கக்கூடாது. வெள்ளியோ பித்தளையோ செம்போ எதுவுமே எடுக்கக்கூடாது. இது வந்து கிளாஸு, செராமிக்கு, மண், இது மூணுத்தில் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு கல் உப்பு, ஆறு மிளகு, அதுக்கப்புறம் ஆறு சிட்டிகை சுக்கு. நான் சுக்கு பவுடர் இப்போ இல்லை அப்படிங்கிறதுல நான் சுக்கு வந்து ஒரு கட்டி ஒரு சின்ன பீஸாக உடச்சி எடுத்துட்டேன். ஏன்னா சுக்கை பற்றி நம்ம பல விஷயங்களை வந்து பேசியிருக்கிறோம். உங்கள் உடம்புல என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு கொஞ்சம் சுக்கு போதும், அதை சரி செஞ்சிடும். ஒரு சுக்கு காஃபியோ அல்லது சுக்கு டீயோ அதை வந்து சரி பண்ணிடும். அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த சுக்கு மிக மிக முக்கிய பங்கை வகிக்கிறது. ஸோ நீங்கள் வந்து முருகர்கிட்ட அமர்ந்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுடைய பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் முருகரோட மந்திரத்தை, நாமம் என்ன உங்களுக்கு பிடிக்குமோ, முருகா போற்றி, கந்தா போற்றி, வேலும் மயிலும் துணை, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அப்படின்ட்டு எதை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அல்லது ஓம் சரவண பவ அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் இந்த உப்பை வந்து ஒரு ஒன்றா இந்த தண்ணியில் போட்டுடுங்க. ஏன்னா இந்த உப்பு மிளகு அப்படிங்கிறது பிரச்சனைகளை தீர்ப்பதில் முதல் பங்கு வகிக்கிறது. போட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஆறு மிளகையும் நீங்கள் போட்டுடுங்க. இதை போடும்போது நீங்கள் வந்து எல்லா பிரச்சனையும் எனக்கு தீரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து மனசில் நினச்சிக்கிட்டே போடலாம். அதோட ஒரு சின்ன துண்டு, இதை விட சின்ன துண்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது பவுடராக இருந்தால் ஆறு சிட்டிகை ஜஸ்ட் இப்படி இப்படி எடுத்து இதில் போட்டுடுங்க. இப்போ நான் இதையும் இதில் போட்டுட போகிறேன். இவ்வளோதான். இதை போட்டுட்டு இதை வந்து முருகர் படத்திற்கு முன்பு இதை வச்சிடுங்க. நாளைக்கு காலையில் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் இந்த தண்ணீரை எடுத்துட்டு கால்படாத இடத்துல இதை எல்லாத்தையுமே நீங்கள் ஊற்றிடலாம். ஏன்னா உங்களுக்கு இருந்த அத்தனை பிரச்சனைகளும் இந்த தண்ணீரோடு போய்விடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இருப்பவங்க செய்யுங்க. முருகனை நாம் வேண்டி இதை செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.